யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் 35ஆம் நாள் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. தற்போது வரை புதிதாக 3 மனித என்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இதுவரையில் 169 என்பு தொகுதிகள் சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளன.
நேற்றைய தினம் புதிதாக இலக்கமிடப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்ட மனித என்பு தொகுதிகள் 16இல் 8 முழுமையான மனித என்பு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக அகழ்வு பணிகள் நாளையும் இதுபோன்று தொடரும். முழுமையான அறிக்கை GPR scanning report இதுவரையில் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. இருந்தாலும் கடந்த 14ஆம் திகதி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களினால் GPR பரிசோதனையின் சுருக்கமான அறிக்கை ஒன்று அவரது அறிக்கையின் ஒரு பாகமாக அறிக்கையிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் GPR scan செய்யப்பட்ட பிரதேசங்களில் பெருமளவான பகுதிகளில் வேறுபாடுகள் காணப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுவதாக அவர் அறிக்கையிட்டிருந்தது.